ஃபைனலாக வந்து கார் வாங்கிட்டோம். ரொம்ப நாள் ஆசைங்க, எல்லாருக்குமே ஒரு ஆசை இருக்கும், எதை வாங்கணும், வீடு வாங்கணும், இடம் வாங்கணும், கார் வாங்கணும், இதெல்லாம் எல்லாருக்குமே நார்மலாக ஒரு ஆசை தான். ஆனால் எங்களுக்குமே அந்த ஆசை ஆரம்பத்துலேருந்தே இருந்தது. ஆனால் எங்களுக்கு எப்போ சூழ்நிலை மாறுதோ அப்போ தான் நாங்கள் வாங்கணும்னு ரொம்பவே பொறுமையாக இருந்தோம். எங்கள் குழந்தைங்க வந்து நல்ல ஸ்கூலில் சேர்க்கணும், எங்களுக்கு என்னென்ன தேவையோ நாங்கள் அதை தான் நாங்கள் பூர்த்தி அடைஞ்சிக்கிறோமே தவிர தேவையில்லாத எந்த செலவையும் நாங்கள் பண்ணலை. அதே மாதிரி குழந்தைங்கள வந்து சப்போஸ் நம்ம கூப்பிட்டு போகிறதுக்கு வர்றதுக்கு எங்களுக்கு கஷ்டமாக இருந்தது அந்த பைக்கில். அதுவும் இல்லாமல் சேஃப் கிடையாது அது. ஏன்னா சின்ன குழந்தையா இருந்தால் கூப்பிட்டு போயிடலாம், பெரிய பெரிய குழந்தைங்களானதுக்கப்புறம் எங்களால் கூப்பிட்டு போக முடியல, அதுக்காகவும் வாங்கினது. இன்னொன்றுன்னா நானும் சரி அவங்களும் சரி ரொம்ப வந்து கஷ்டப்பட்டு தான் வந்தோம். அந்த கஷ்டப்பட்டதுக்கெலாம் வந்து பலன் கிடைக்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஆனால் எங்களுக்கு அது வந்து இந்த சின்ன வயசுலேயே, அதாவது அதுக்காக நாங்கள் ரொம்ப சின்ன வயசுன்னு தான் சொல்ல, இந்த ஏஜில் வந்து ஒரு கார் வாங்குறது சாதாரண விஷயமே கிடையாது. அது நாங்கள் வாங்கியிருக்கோம்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஆனால் எல்லாருமே விஷ் பண்ணீங்க, தெரிஞ்சவங்க தெரியாதவங்க எல்லாரும் வந்து நீங்கள் இன்னும் வளரணும், ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எங்களோட வெற்றியை வந்து உங்களோட சந்தோஷமாகவும் நாங்கள் படுற சந்தோஷம் எல்லாத்துக்குமே நீங்கள் எங்களுக்கு வந்து வாழ்த்து சொல்லிட்டு இருந்தீங்க. அது எல்லாமே எங்களுக்கு வந்து ஒரு குடும்பத்தில் இருக்கிறவங்க சொன்னால் எப்படி இருக்குமோ அப்படி தான் இருந்தது. அதுவே எங்களுக்கு கொஞ்சம் ஆறுதலாக இருந்தது. நாங்கள் எதிர்பார்த்த யாருமே எங்களுக்கு சொல்லலை, ஆனால் வந்து எதிர்பார்க்காத ஆளுங்க எல்லாருமே வந்து விஷ் பண்ணியிருந்தீங்க. அது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. என்ன ஒரு சின்ன வருத்தம், அவங்க சைடில் அவங்க அப்பாவோ இல்லை எங்கள் சைடில் எங்கள் அப்பா அம்மாவோ இருந்திருந்தா இன்னும் ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பாங்க. அதுதான் கொஞ்சம் வருத்தமாக இருக்குது. ஹாய், இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சுஜனோட பர்த்டேக்கு நிறைய பேர் விஷ் பண்ணியிருந்தீங்க. அதே நாளில் நம்ம கார் எடுத்ததுக்காகவும் நிறைய பேர் விஷ் பண்ணியிருந்தீங்க. எங்களை ரொம்பவே மோட்டிவேட் பண்ணீங்க. இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் உங்களோட உழைப்பு தான் சொல்லி எங்களை ரொம்பவே என்கரேஜ் பண்ணீங்க. இது எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப நன்றி. சொல்லுப்பா, இவர் ஏதோ சொல்லணுமா அப்போத்துலேருந்து?
நீங்கள் எல்லாரும் எனக்கு பர்த்டேக்கு thank you சொல்லி thank you.
விஷ் பண்ணதுக்கு thank you, thank you சொன்னதுக்கு thank you. சரி ஓகே, குழந்தை வந்து விஷ் பண்ணதுக்கு நன்றி சொல்கிறதுக்காக வந்து நின்றுட்டு இருந்தார். ஓகேங்க, நெக்ஸ்ட் வந்து கார் வாங்கினது எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப நாளாகவே எங்களுக்கு ரொம்ப ஆசை குழந்தைங்களுக்காக. நாங்கள் வந்து குழந்தைங்க சின்ன சின்ன குழந்தைங்களா இருந்தாங்க, பைக்கில் கூப்பிட்டு போயிட்டு இருந்தோம். ஆனால் இப்போ கொஞ்சம் வளர்ந்துட்டாங்களா, முன்னாடி படுக்க வச்சா அந்த பெரிங் இடிக்குது, அப்படி ரொம்ப கஷ்டமாக இருக்குது. சரி நம்மளும் ஒரு கார் வாங்குவோம் அப்படின்னு சொல்லி ரொம்பவே ஆசைப்பட்டு ரொம்ப நாளாக யோசிச்சுட்டு இருந்தோம். அதை வந்து இன்றைக்கி தான் வந்து எங்களால் பூர்த்தி செய்ய முடிஞ்சது. ஏன் இவ்வளோ நாள் கழிச்சு போடுறோன்னு பார்த்தீங்கன்னா, பூஜை போட்டதுக்கு அப்புறம் தான் வந்து காட்டணும் அப்படின்லாம் யோசிச்சுட்டு இருந்தோம். இப்போ பூஜை போட்ட கையோடு நேராக வந்து நிறுத்தி வீடியோ போட்டுடலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருந்தோம். ஓகேங்க, இதில் வந்து நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, இதோட ரேட் என்ன, எதுக்காக இதை வாங்கியிருந்தீங்க அப்படிலாம் கேட்டுகிட்டே இருந்தீங்க. இதெல்லாம் வந்து எனக்கு சொல்ல தெரியாது. எனக்கு வந்து கலர் பிடிச்சது, அதனால நான் வாங்கினேன்னு நான் சொல்லுவேன். ஹஸ்பண்ட் வந்து சொல்லுவார், இது எதனால் வாங்கினாரு, இது எவ்வளோ ப்ரைஸு, என்னெல்லாம் இருக்குது அப்படின்றத அவர் சொல்லுவார். நம்ம போய் வீடியோ எடுக்கலாம் வாங்க.
ஹாய். அதே போல் வந்து நிறைய பேர் வந்து என் சார்பாகவும் நான் சொல்கிறேன், சுஜனுக்கு வந்து நிறைய பேர் விஷஸ் பண்ணியிருந்தீங்க. நாங்கள் கார் வாங்குறதுக்கு வந்து கங்க்ராச்சுலேஷன், மேன்மேலும் வளரணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து சொல்லியிருந்தீங்க. அவங்க எல்லாருக்குமே வந்து மிக்க நன்றி.
கார், இந்த கார் எதுக்கு வாங்கணும் அப்படின்னு பார்த்தா, கவி இந்த கார் எதுக்கு வாங்கணும் நீங்கள் ஏதாவது சொல்லுங்கள், உங்களுக்கு தெரிஞ்சது. இப்போ அவங்ககிட்ட ஃபஸ்ட்டு கேட்போம் அப்படின்னு நம்மளும் சொல்ல ஆரம்பிப்போம்.
நம்ம 4 பேர் ஆகிட்டோம்ல, பைக்கில் போக முடியல.
கரெக்டு. பைக்கில் வந்து ரொம்ப லாங்கில் இருந்தால் கூட நாங்கள் பைக்கில் போய்டுவோம்.
அதனால.
ஈஸியார்லாம் வந்து அசால்ட்டாக டக்குன்னு பைக்கில் உட்காந்தோமா போயிட்டே இருப்போம். இப்போ வந்து சுஜன் லட்சு உட்காந்தாங்கன்னா முட்டி இடிக்குது ஃப்ரண்ட்டில், கொஞ்சம் லெஃப்ட் ரைட்டு திரும்பும் போது கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. சரி நம்ம கார் வாங்கலாம், அதுவும் புது கார் வாங்கணும்னு ரொம்ப நாள் ஆசை. ஸோ இந்த கார் எதுக்கு வாங்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஹைட்டாக இருக்குது. இது வந்து டாட்டா பஞ்சு. இந்த காரோட ரேட் பார்த்தீங்கன்னா 11,25,000 வந்துச்சு. அகாமடேஷன் ப்ளஸ் சன்ரூஃப் ப்ளஸ் அப்படின்னு சொன்னாங்க. சிஎன்ஜிலே வந்து டாப் எண்ட் இதுதான். சன்ரூஃப்லாம் இருக்குது. ஸோ குழந்தை லட்சு வந்து ஆசைப்பட்டதுக்காக தான் சன்ரூஃப் வாங்கணும். அவங்க வந்து வாங்குற பிளானே கிடையாது சன்ரூஃபு. நேராக போனோம், இந்த கொட்டேஷன் வாங்கிட்டோம். அதுக்கப்புறம் திடீர்னு அவங்க வந்து எங்க லட்சு ஆசைப்பட்டாலாங்க சன்ரூஃப் வாங்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. என்ன கவி நீ தானே சொன்னாத?
ஆமாம்மா, நான் தான் சொன்னேன்.
அவங்க வந்து உடனே வந்து சரி வாங்குறது வாங்குறோம் ஒரு வாட்டி, ஸோ பக்காவாக வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டோம். இது வந்து காம்பாக்டான எஸ்யூவின்னு கூட சொல்லுவாங்க, மினி எஸ்யூவி. சிம்பிளாக அழகாக நல்லா ஹைட்டாக, கவுண்ட் கிளியன்ஸ்லாம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஃபீட் பிரேக்லலாம் போயிட்டு டம்மு டம்மு இடிக்கிறதுலாம் இருக்காது, கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஃபீச்சர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா சன்ரூஃபு. கவி சன்ரூஃப் ஓப்பன் பண்ணலாமா?
ம் நான் அப்படி வந்துடுறேன்.
ஆ சரி.
ஹாய் சொல்லுங்க. இதோ இருக்காங்க பாருங்க 2 பேரும்.
ஹாய், எல்லாரும் கார் வாங்கினதுக்கு கங்க்ராச்சுலேஷன் சொல்லியிருந்தீங்க, அதுக்கு ரொம்ப thanks.
பார்த்தீங்களா குழந்தைங்க தேங்க்ஸ்ன்னு சொல்கிறாங்க. ஆன் பண்ணியாச்சு, இருங்க.
Thanks தான் சொல்கிறேன். சுஜன் ஆன் பண்ணியாச்சா?
இது வந்து
இப்போ வந்து இதில் வந்து பார்த்தீங்கன்னா அட்வான்டேஜ் அப்படின்னா 5 ஸ்டார் சேஃப்டி வந்து பார்த்தீங்கன்னா 5 ஸ்டார் ரேட்டிங்கில் இருக்குது. பக்காவான வண்டி, அதில் எந்த ஒரு குறையும் கிடையாது. சீட் ஹைட்டாக இருக்குது. சன்ரூஃப் சொல்லியிருந்தோம்ல, சன்ரூஃப் ஓப்பன் பண்ணலாமா?
ஓகேப்பா.
ஓகேவா? கமெண்ட் பண்ணலாம்.
இது ரெண்டு வாட்டி இருக்கு சன்ரூஃப், ஒன்று இது ஒன்று அது.
யார் யார் சொல்லாதீங்க, நான் சொல்கிறேன். இதில் வந்து பட்டன் டைப்பில் இருக்குது. பட்டன் வந்து இப்போ நம்ம குழந்தைங்க வந்து திடீர்னு தெரியாத்தனமாக மாற்றி மாற்றி அழுத்துவாங்கன்னு சொல்லிட்டு நம்ம வந்து அதை யூஸ் பண்ணவே கூடாது. ரெண்டு பேர்கிட்ட சொல்லியாச்சு, நீங்கள் பட்டனில் வந்து அதை யூஸ் பண்ணக்கூடாது. நல்ல சும்மா ஓகே. இப்போது நம்ம வந்து வாய்ஸ் கமெண்ட் பண்ண போகிறோம்.
ம்
சன்ரூஃப் ஓப்பன் அசே கமெண்ட் கேட்கும், அப்போ தான் சொல்லணும். நான் ஃபஸ்ட்டே சொல்லிட்டேன், பார்க்கலாம் இருக்கேன்.
Sure, opening sunroof.
Sure, sunroof open ஆயிடுச்சா? போய் நில்லுங்க, நின்று காமிங்க அந்த வியூ எப்படி இருக்கு. ரெண்டு பேர் நிற்கலாம் தாராளமாக. இல்லைங்க.
Hi, wow super.
ஆனா வந்து கால் வைக்க எனக்கு இடம் இல்லை.
உனக்கு இடம் இல்லையா? கார் வைக்க இடம் இல்லையாப்பா?
ஆனா பரவாயில்ல, நான் சீட்ல உட்காந்து
சார் ஹாய் சொல்லுங்க, ஹாய் சொல்லுங்க.
சீட்டில் உட்காந்துக்கோ.
சார் எப்படி இருக்கு கம்ஃபர்டாக? அப்படியே ரெண்டு பேர் நில்லுங்க.
ஆனாலும் அட்ஜஸ்ட் பண்ணி நிற்கிறாங்களே.
ஆ சரி, தள்ளி நில்லுங்க லைட்டாக. இப்போ வந்து நம்ம லைட்டாக மூவ் பண்ணி பார்க்கலாம், அது எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? அவங்களால எப்படி அந்த கம்ஃபர்ட் இருக்குது. இப்போ லைட்டாக மூவ் பண்ணலாமா?
ஆ சரிப்பா.
ஆ சரி, அங்கே கேமரா பார்த்து ஹாய் சொல்லுங்கள். இங்கே பாருங்கள், லைட்டாக நம்ம இப்படி போகிறோம். ஸோ அவங்க அந்த அந்த ஒரு இது வந்து என்னென்னா ஃபீட் பிரேக்கு அது போலெல்லாம் இடத்துல வந்து கொஞ்சம் ரிஸ்க்கு தான். நம்ம வந்து சடனாக பிரேக் அடிக்கக்கூடாது. இப்போ நம்ம ரிவர்ஸ் அப்படியே போயிடலாம்.
சரி, இங்க வாங்க, இங்க வாங்க.
ஓகே ஓகே, இப்போ இதுக்கு அடுத்தது வந்து அடுத்தது போயிடலாமா லட்சுமா?
அப்படியே ரிவர்ஸ்ல போயிடுச்சு.
உட்காருங்க.
போலாம்.
ஆட்டோமேட்டிக் கிளைமேட் கண்ட்ரோல் ஏசி கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் ரியர் ஏசி இருக்குது. மெயினாக பின்னாடி உட்காந்துட்டு வந்தாங்கன்னா கொஞ்சம் வந்து அவங்களுக்கு கொஞ்சம் கம்ஃபர்ட்டாக இருக்கணுன்றதுக்காக இது இருக்கு பாருங்க. லட்சம் காமிடாது,
ம் ம்
இதோ இங்க இருக்கு. நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம், ஆன் பண்ணிக்கலாம்.
பின்னாடி உட்காந்தவங்களுக்கும் கொஞ்சம் கம்ஃபர்ட்டாக இருக்கும்.
இல்லை அதுக்கப்புறம் சார்ஜ் கொடு.
அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா இதில் முக்கியமான விஷயம் வந்து டிஸ்அட்வான்டேஜ் என்னென்னா, இந்த மிரர் வந்து பட்டன் டைப்பில் எதுவும் கொடுக்கலங்க. எலக்ட்ரானிக் ரிலேட்டடாக எதுவுமே கொடுக்கல.
மேனுவல்.
மேனுவலாக அது இப்படி தான் நம்ம தான் வாங்கணும்.
ம்
என்ன தான் டாப் அண்ட் வாங்கினாலுமே அது வந்து என்னை பொறுத்தவரை அது ஒரு டிஸ்அட்வான்டேஜ் தான் சொல்வேன். இன்னொன்று முக்கியமான விஷயம், இந்த சீட் கவரு இந்த ஆக்சசரிஸ்லாம் வந்து ஜென்யூனாக இருக்கும்னு சொல்லிட்டு அவங்ககிட்டே தான் போட்டணுமோ. என்னை பொறுத்த இந்த சீட் கவர் வந்து ஒர்த்து இல்லைன்னு தான் சொல்வேன். ஏன்னா நான் வந்து சும்மா அப்படி போயிட்டு வந்தாலே வந்து ஃபுல்லாக நனைஞ்சிருது. இதுக்கு முன்னாடி ஒரு ஹோண்டா ஜாஸ் கார் வச்சிருந்தேன். அந்த காரில் வந்து எனக்கு அந்த ஃபீல் இல்லை. ரொம்ப லாங்காக போனால் தான் எனக்கு அந்த பேக்கில் வந்து ஒரு ஃபீல் இருந்தது. ஆனால் இந்த வண்டியில் வந்து இந்த சீட் கவர் கொஞ்சம் நீங்கள் நல்லா சீட் கவர் வாங்கி போட்டுருங்க, அங்கே போடாதீங்க போடாதீங்கன்னு சொல்ல வரல, எனக்கு வந்து அது கொஞ்சம் கம்மியாக இருக்குது குவாலிட்டி வைஸில். இந்த டேஷ் கேம் வாங்கியிருந்தேன். டேஷ் கேமில் ஒரு மெமரி கார்டு போட்டால் அது இன்னுமே கத்தின்னு memory card not support not சப்போர்ட்னு இன்னும் எனக்கு ஒன்றுமே புரியல அதுவும். அதுக்கு அடுத்தது இதில் வந்து இன்னொரு விஷயம்.
நான் கேம் ஆட போறேன்.
ஓகே, இது வந்து டிக்கி பார்த்துலாமா? டிக்கியில் வந்து நம்ம அப்படியே ஓப்பன் பண்ணலாம் பாருங்க. டிக்கி ஸ்பேஸ் வந்து சிஎன்ஜின்றதுனால இது ஃபுல்லாக லாக் பண்ணிட்டாங்க. கேஷ் சுஜன் கிஃப்ட்டு இவ்வளோ தான் ஸ்பேஸ்.
ஓகே.
நமக்கு இது போதுமானது தான், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதில் கீயா?
கீங்க.
ஆமாம், டெக்னிக்கலாக நம்மளுக்கு எதுவும் தெரியாது, நமக்கு தெரிஞ்சு என்னெல்லாம் சொன்னாங்க அப்படின்றது. கீயை வந்து இது வரைக்கும் பாருங்கள். கீ வந்து இன்ஃப்ராரெட் இல்லை ஒயர்லெஸ் ரிலேட்டடாக ஒர்க் ஆகுது. இது வந்து அன்லாக் கொடுத்துருக்காங்க, லாக் கொடுத்துருக்காங்க, லைட்டு, டிக்கி ஓப்பன், இதுலேயே வந்து அந்த ஆப்ஷனும் கொடுத்துருக்காங்க. அதே போல் வந்து நம்ம சாவி போட்டு திருவணும் அப்படிலாம் எதுவுமே கிடையாது. இந்த ஒரு லாக், இது கார் கிட்ட இந்த கீ கிட்ட இருந்தால் போதும், நம்ம இதை வச்சு லாக் பண்ணிக்கலாம், அன்லாக் பண்ணிக்கலாம். அப்படியே போயிட்டு இருந்தால் போதும். சும்மா அப்படியே கொஞ்சம் கம்ஃபர்ட்டாக டக்கு டக்குன்னு மூவ் பண்ணலாம்.
ஓகே,
வேறு என்ன கவி, வேறு ஏதாவது சொல்லுங்கள் கவி.
எனக்கு தெரிஞ்ச அவ்வளோதான்.
நம்மளுக்கு தெரிஞ்சது இதுதான், அவ்வளோதான். நம்ம என்ன மெயின் மேட்ரு ரேரேஸ் என்ன நம்பர் பிளேட்டு அவங்க ஏதோ தரேன் தரேன்னு சொன்னாங்க, இன்னும் தரல.
ஏங்க நம்பர் பிளேட் போடலையா?
இந்த சுஜன் ஹாய்.
ஹாய் ஹாய் சொல்லிட்டு இருக்காரு.
சிஎன்ஜி வாங்குறது முக்கியமான காரணம் மைலேஜுங்க. மைலேஜ் பொறுத்தவரை ஓகே தான் எனக்கு. அந்த மைலேஜ் ரிலேட்டடாக பெட்ரோலும் இருக்குது, சிஎன்ஜியும் இருக்குது.
பெட்ரோலும் இருக்கு,
நம்மளுக்கு லாங்காக போனோம், பின்னாடி இருக்கிறவங்களுக்கு ரியர் ஏசி இருக்குது, ஃப்ரண்ட்டில் இருக்கணும், ஒரு காம்பேக்டாக இருக்கணும், லாங்காக போனாலும் அந்த அலைச்சல் தெரியக்கூடாது அப்படின்னும் போது இந்த வண்டி வந்து எனக்கு தெரிஞ்சு பெட்டர்.
ட்ராவலிங்க்கும் ஏற்றுறதுல
அதெல்லாம் பக்காவாக இருக்கும். அதே போல் அந்த சேஃப்டிலலாம் எந்த குறையும் கிடையாது. வாங்குறது வாங்குகிறோம், பக்காவாக வாங்கிடணுன்ட்டு. அதே போல் வந்து நெட் கேஷ் கொடுத்து வாங்கினீங்களா அப்படிலாம் ஒன்றும் கிடையாதுங்க. நம்ம போயிட்டு 1.25 lakhs கட்டிட்டு மீதி வந்து வெஹிக்கிள் லோன், அந்த லோன் வந்து இன்ட்ரெஸ்ட் ரொம்ப கம்மியாக இருந்ததுனால நம்ம அதை வந்து அப்ளை பண்ணிட்டோம். அதனால் அவ்வளோதான் ஓவராலாக இதுதான். கவி, நீங்கள் ஏதாவது சொல்லணுமா?
ஃபைனலாக வந்து கார் வாங்கிட்டோம். ரொம்ப நாள் ஆசைங்க, எல்லாருக்குமே ஒரு ஆசை இருக்கும், எதை வாங்கணும், வீடு வாங்கணும், இடம் வாங்கணும், கார் வாங்கணும், இதெல்லாம் எல்லாருக்குமே நார்மலாக ஒரு ஆசை தான். ஆனால் எங்களுக்குமே அந்த ஆசை ஆரம்பத்துலேருந்தே இருந்தது. ஆனால் எங்களுக்கு எப்போ சூழ்நிலை மாறுதோ அப்போ தான் நாங்கள் வாங்கணும்னு ரொம்பவே பொறுமையாக இருந்தோம். எங்கள் குழந்தைங்க வந்து நல்ல ஸ்கூலில் சேர்க்கணும், எங்களுக்கு என்னென்ன தேவையோ நாங்கள் அதை தான் நாங்கள் பூர்த்தி அடைஞ்சிக்கிறோமே தவிர தேவையில்லாத எந்த செலவையும் நாங்கள் பண்ணலை. அதே மாதிரி குழந்தைங்கள வந்து சப்போஸ் நம்ம கூப்பிட்டு போகிறதுக்கு வர்றதுக்கு எங்களுக்கு கஷ்டமாக இருந்தது அந்த பைக்கில். அதுவும் இல்லாமல் சேஃப் கிடையாது அது. ஏன்னா சின்ன குழந்தையா இருந்தால் கூப்பிட்டு போயிடலாம், பெரிய பெரிய குழந்தைங்களானதுக்கப்புறம் எங்களால் கூப்பிட்டு போக முடியல, அதுக்காகவும் வாங்கினது. இன்னொன்றுன்னா நானும் சரி அவங்களும் சரி ரொம்ப வந்து கஷ்டப்பட்டு தான் வந்தோம். அந்த கஷ்டப்பட்டதுக்கெலாம் வந்து பலன் கிடைக்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஆனால் எங்களுக்கு அது வந்து இந்த சின்ன வயசுலேயே, அதாவது அதுக்காக நாங்கள் ரொம்ப சின்ன வயசுன்னு தான் சொல்ல, இந்த ஏஜில் வந்து ஒரு கார் வாங்குறது சாதாரண விஷயமே கிடையாது. அது நாங்கள் வாங்கியிருக்கோம்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஆனால் எல்லாருமே விஷ் பண்ணீங்க, தெரிஞ்சவங்க தெரியாதவங்க எல்லாரும் வந்து நீங்கள் இன்னும் வளரணும், இது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எங்களோட வெற்றியை வந்து உங்களோட சந்தோஷமாகவும் நாங்கள் படுற சந்தோஷம் எல்லாத்துக்குமே நீங்கள் எங்களுக்கு வந்து வாழ்த்து சொல்லிட்டு இருந்தீங்க. அது எல்லாமே எங்களுக்கு வந்து ஒரு குடும்பத்தில் இருக்கிறவங்க சொன்னால் எப்படி இருக்குமோ அப்படி தான் இருந்தது. அதுவே எங்களுக்கு கொஞ்சம் ஆறுதலாக இருந்தது. நாங்கள் எதிர்பார்த்த யாருமே எங்களுக்கு சொல்லலை, ஆனால் வந்து எதிர்பார்க்காத ஆளுங்க எல்லாருமே வந்து விஷ் பண்ணியிருந்தீங்க. அது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. என்ன ஒரு சின்ன வருத்தம், அவங்க சைடில் அவங்க அப்பாவோ இல்லை எங்கள் சைடில் எங்கள் அப்பா அம்மாவோ இருந்திருந்தா இன்னும் ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பாங்க. அதுதான் கொஞ்சம் வருத்தமாக இருக்குது. மற்றபடி மேலேருந்து அவங்க எங்களை பார்த்துட்ருக்காங்க அப்படின்னு நாங்கள் நம்புகிறோம். அதுதான் எங்களுக்கு ஒரு சின்ன வருத்தமே தவிர பரவாயில்ல, இருந்தாலும் அதுக்கேற்ற மாதிரி எங்கள் பசங்க அவங்கள ஈடு செய்கிற மாதிரி என் பசங்க இருக்காங்கன்னு நினைக்கும் போது சந்தோஷமாக இருக்குது.
இந்த கலர் எதுக்கு நீங்கள் வந்து சூஸ் பண்ணீங்க?
ஓகே, இந்த கலர் வந்து இது வந்து ட்ராபிக்கல் மிஸ்ட்.
அதை பற்றி பேசவே இல்லை. என்ன கலர் இருந்தது? ஆ,
எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா நிறைய ரெட்டு ஒயிட்டு நிறைய பேர் வச்சுருக்காங்க. எனக்கு வந்து ப்ளூ பிடிக்கும், சுஜனுக்குமே ப்ளூ பிடிக்கும். சரி மிக்ஸ் ஆன மாதிரி இருக்கட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு க்ரீனும் ப்ளூவும் மிக்ஸ் ஆன கலர் தான் இது, ட்ராபிக்கல் மிஸ்ட். எனக்கு பார்த்த உடனே ஒன்றவோ தெரியல, ஒரு அட்ராக்ஷன் ஹஸ்பண்ட் மேலே எனக்கு வந்த மாதிரி ஒரு அட்ராக்ஷன் வந்துருச்சு. அதனால தான் இதை வாங்கிட்டோம். அவர் காமிச்சோடனே இந்த எல்லா கலரும் காமிச்சிட்டு வந்தாங்க, அப்படியா அப்படின்னு கேட்டு வந்தோம். இந்த கலர் காமிச்சு இது ஓகே, இது ஃபைனல், இது பண்ணிவிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி நாங்கள் வந்து கார் வாங்கணும்லாம் போகலங்க, கொட்டேஷன் கேட்க இது எவ்வளோ தான் வரும், நம்மளுக்கு பட்ஜெட்டுக்கு தாங்குமான்னு கேட்க போனோம். ஆனால் எனக்கு அங்கே போனோடனே ஒரு சின்ன வருத்தம். இவர் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா இவர் சின்ன வயசுலேருந்து சைக்கிள் ஓட்டியிருக்காரு, பைக் ஓட்டியிருக்காரு, எல்லாமே வந்து செகண்ட் ஹேண்ட்லேயே இருந்ததுனால எங்களுக்கு வந்து புதுசாக எதுவுமே நாங்கள் வாங்கலை. அதனால் நம்மளுக்குன்னு ஒரு வண்டி வாங்கணும், நம்மளுக்குன்னு ஒரு இது இருக்கணும் அப்படின்றதுக்காகவே இந்த வண்டியை நாங்கள் வாங்கியிருக்கோம். இப்போ நாங்கள் தைரியமாக சொல்லிக்கலாம், இது எங்கள் வண்டி எங்கள் காரு அப்படின்னு நாங்கள் சொல்லிக்கலாம். அதில் கிடைக்கிற சந்தோஷமே வேறு. அதுவும் நாங்கள் சம்பாரித்து வாங்கியிருக்கோம் அப்படின்னு நினைக்கும் போது இன்னும் சந்தோஷமாக இருக்குது. தேங்க்ஸுங்க, உங்களுக்கு தான் சொல்லணும்.
thank you. ஐயோ, உங்களுக்கு தாங்க சொல்லணும். அதாவது முக்கியமான விஷயம் என்னென்னா, நான் இது வாங்கின one of the main reason பார்த்தீங்கன்னா இவங்க தான். அதாவது எப்படின்னா எங்கள் கவி தான்.
ஓ ஐயோ ஏங்க இப்படிலாம் காமிச்சு சொல்லாதீங்க.
இல்லை ஆக்சுவலி நீ வந்து நான் வந்து ரெண்டு விதமாக திங்க் பண்ணியிருந்தேன், வாங்கலாமா வேணாவா, வாங்கலாமா வேணாவா, அப்படியே தான் வந்து ட்ராவல் ஆகிட்டு இருந்தது ஒரு மாதமாக.
ஆமாம்
அதுக்கப்புறம் ஸ்ட்ராங்காக வாங்கலாம்னு சொன்னது நீங்கள் தான். அதனால் வந்து உங்களுக்கு தான் thanks சொல்லணும்.
ஆமாம், எனக்கு உங்களுக்காக வாங்கி ஆகணும். அதே மாதிரி நான் ஒரு ஸ்டேட்டஸ் போட்டேன், ரூ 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 ரூன்ட்டு போட்டு அப்புறம் அவர் காரில் போகிற மாதிரி. அது வந்து எல்லாரும் எப்படி பார்த்தாங்கன்னு தெரியல, ஆனால் எனக்கு செம்ம சந்தோஷம். அவரை வந்து நான் நிறைய நாள் சொல்லுவேன், உங்களுக்கு வந்து நான் ஒரு புல்லட் பைக் வாங்கி தரேன், நீங்கள் அதில் போகணுன்னு எனக்கு ரொம்ப ஆசை அப்படிலாம் நான் சொல்லியிருக்கேன். ஆனால் அந்த புல்லட் பைக்கு கூட இல்லைங்க, கடவுள் நம்ம பக்கம் திரும்பினா எந்த வண்டி வேணாலும் வாங்கலான்றதுக்கு இதுதான் உதாரணம். நான் புல்லட்டு நினச்சேன், பட் காரே வாங்கிட்டோம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. சின்னது பெருசு பெருசுன்றதுலாம் முக்கியம் கிடையாதுங்க. நம்மளுக்கு அடுத்த ஸ்டேஜ் ஒரு காலுக்கு முன்னாடி எடுத்து வைக்கிறோமா, அதுவே ஒரு வெற்றி தான். நாங்கள் அதை அடைஞ்சிட்டோம்னு நினைக்கிறேன்.
ஓகே, இப்போ சுஜன் கிஃப்ட் எடுத்துன்னு,
ஓகே, நம்ம வந்து சுஜன் கிஃப்ட் எடுத்துகிட்டு நம்ம அடுத்த வீடியோவில் சுஜன் என்னென்ன கிஃப்ட் பர்த்டேக்கு வந்துச்சு அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். போகலாமா? வாங்க.
சுஜன் கிஃப்ட் எடுத்துருங்க.
ஆ,
பாய்.
இந்த வாட்டி சுஜனுக்கு கொஞ்சம் கிஃப்ட் கம்மி தான், ஏன்னா டைம் இல்லைல்ல எங்களுக்கு. அன்றைக்கே கார் எடுத்ததுனால எங்களுக்கு வந்து திருவிழா கார் எடுத்தோம், அதனால கமிட்மெண்ட் நிறைய இருந்தது.
ஆமாம், அன்றைக்கே திருவிழா, நிறைய கமிட்மெண்ட்ஸ் ஆமாம்.
அதனால எங்களால் எதுவுமே பண்ண முடியல. இருந்தாலும் வேறு வழி இல்லை, குழந்தைக்கு வாங்கி ஆகணுன்ற ஒரு ஆசையில் நாங்கள் கடகடன்னு வாங்கினது தான் இதெல்லாம். வாங்க, நாங்கள் வாங்கின கிஃப்ட்லாம் அவருக்கு பிடிச்சிருக்கா அதெல்லாம் கேட்கலாம் நம்ம அடுத்த வீடியோவில்.
காரோட ஃபுல் வியூ.
இதுதான் ஃபுல் வியூ. நம்பர் வந்துருச்சு, ஆனால் அதை போய் வாங்கிட்டு வந்து மாட்டணும்.
குழந்தைங்க சந்தோஷமாக இருக்கிறாங்க.
குழந்தைங்க செம்ம ஹாப்பியாக, அந்த சன்ரூஃப் தான் இருக்கிறதுல ஹாப்பி. கார் வாங்குறதுல உங்களுக்கு ஹாப்பி கிடையாது. போலாமா? வாங்க, பாய் சொல்லிட்டு வாங்க.
பாய்.
லட்சம் நான் கார் அளவுக்கு வாய் திறக்கிறேன். பாய்.